என் அன்பு பிள்ளையே, எத்தனை முறை கீழே விழுந்து எழுந்தாலும் மனம் தளராமல் மறுபடியும் எழுந்து நின்றுவிடு. தோல்விகளை சந்தித்ததால் தோல்வி என்று அர்த்தம் இல்லை. இறுதியில் நீதான் ஜெயிக்கப் போகின்றாய் என்று அர்த்தம். தோற்று போய்விட்டோமே என்று மனம் குறுகிய நிலைக்கு செல்லாதே. வாழும் வாழ்க்கையில் வெற்றி தோல்விகள் வந்து போவது சகஜம் குழந்தையே. எக்காரணம் கொண்டும் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியில் இருந்தும் விலக நினைக்காதே. உன்னோடு நான் இருக்கின்றேன். உன்னுடைய எல்லா முயற்சிகளிலும் நான் துணை இருப்பேன். எதுவாக இருந்தாலும் என்னிடம் தெரியப்படுத்து. என்று நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் வாழ்க்கை நான் உனக்கு ஆசிர்வதித்து கொடுத்தது. உனக்கு தகுதியான வாழ்க்கையை நான் வழங்கி வழிநடத்தி அழைத்து வந்திருக்கின்றேன். தற்போதைய நிலை, இதற்கு முன்பு இருந்த நிலை, அனுபவித்து வந்த வாழ்க்கையை எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் மறவாதே. முடிந்ததை தேடி சென்று உதவிடு. பசியில் இருப்பவனை கண்டவுடன் உடனடியாக உதவிடு. யாரையும் புண்படுத்தும் வகையில் ஒருபோதும் நடந்து கொள்ள நினைக்காதே. தான் என்ற கர்வத்தை விட்டுவிடு. எந்த சூழ்நிலையிலும் உன்னை மறவாமல் உன்னை பாதுகாத்து உன்னை நிச்சயம் அனைத்திலும் இருந்து விடுவித்து உன்னை உயர்த்தி பார்க்கப் போகின்றேன். கலங்காதே, அனைத்திலும் வெற்றி பெறப் போகின்றாய். காத்திரு, நான் இருக்கின்றேன். என்னை சரணாகதி அடைந்தால் நான் உன்னை பாதுகாப்பேன். பொறுமையாக இரு. அப்பா நான் இருக்கின்ற நிழலாக உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் அனைத்திலும் வெற்றி பெறப் போகின்றாய். கலங்காதே குழந்தையே, இது உன் வாழ்க்கை, நீதான் வாழ வேண்டும். உன்னை குறை சொல்பவர்கள் சொல்லிக் கொண்டே இருக்கட்டும். நீ நினைத்தது எதுவாகினும் அதை விரும்பி செய். கடந்த காலத்தை ஒருபோதும் நினைக்காதே. கண்ணீர் தான் வரும். எதிர்காலத்தை எதிர்பார்க்காதே. பயம் தான் வரும். இந்த நிமிடம், இந்த நொடித்தான் உண்மை. அதை அனுபவி. நல்லதையே நினை, நல்லதே நடக்கும். உன்னை நம்பியவர்களுக்கு உயிராயிரு. உன்னை வெறுப்பவர்களுக்கு உதாரணமாக இரு. உன் வாழ்நாள் முழுவதும் அனுபவிக்க வேண்டிய துன்பங்கள் அத்தனையும் இளம் வயதிலேயே அனுபவித்து விட்டாய். கவலைகளும் ஏமாற்றங்களும் மாறி மாறி வந்து உன்னை தாக்குகின்றது. போதும் கடவுளே, உன் சோதனையை நிறுத்திவிடு. இனி எதையும் தாங்கும் சக்தி இந்த மனதிற்கு இல்லை என்று நீ வருந்துவது எனக்கு புரிகின்றது தங்கமே. கள்ளம் இல்லா அன்போடு நீ நேசித்தாலும் அதில் கண்ணீரை வரவைத்து பார்ப்பதற்கு பலருக்கு தனி சுகமாக இருக்கின்றது. இவர்களிடமிருந்து சற்றே விலகி இரு. நீ நினைத்ததெல்லாம் நிறைவேறும். கலங்காதே. உன் முன்னும் பின்னும் நிழலாக நான் வருவேன். முன்னே செல்லும் தந்தையாக, பின்னே வரும் தாயாக தொடர்ந்து உன்னை காப்பேன். நீ எந்த அளவிற்கு வாழ்வில் மிக உயர்ந்த இடத்தை அடைய விரும்புகின்றாயோ அந்த அளவிற்கு பலரின் அர்த்தமற்ற பேச்சுக்களையும் கஷ்டங்களையும் கடந்தாக வேண்டும் என்பதை மறவாதே. நீ நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை பின்பற்று. நான் உனக்கு என்றும் துணையிருப்பேன்.
கவலைகளை தள்ளிவை. நான் இருக்கின்றேன் நினைவில் வை. நீ செய்யும் தானமும் தர்மமும் உன்னை ஏழு தலைமுறைக்கும் கவசமாக காக்கும். கலங்காதே தங்கமே. இன்றைய தினம் உன் தீராத கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து உன் வாழ்க்கை தீபங்கள் போல் ஒளிமயமாகும். உனக்கான நல்ல வழிகளை நான் உருவாக்குவேன். வாழ்க்கையை இன்று தான் புதிதாக ஆரம்பித்ததாக எண்ணி என் துணையோடு தைரியமாக மீண்டும் களத்தில் இறங்கு. இப்போது வருகின்ற முன்னேற்றத்தை யாரும் தடுக்க முடியாது. உன்னிடமிருந்து ஒன்று பிடுங்கப்பட்டால் அது பத்தாக பெருகி உன்னிடமே திரும்ப வரும் குழந்தையே. இப்போது உனக்கு இருக்கும் அனைத்து கஷ்டமும் நிரந்தரம் இல்லாதவை. எனவே கவலை வேண்டாம். விரைவில் உன் இந்த நிலை மாறும். நான் மாற்றி அமைப்பேன். எக்காலத்திலும் எந்த இடத்திலும் நீ என்னை நினைக்கும் போது நான் உன்னுடன் இருப்பேன். என்னை மனதார ஒரு நொடி நினைத்தால் மறுகணமே நான் உனக்கு காட்சி தருவேன். நீ எங்கே இருந்தாலும் உன் அருகில் நான் இருப்பேன். நீ என்ன செய்ய வேண்டும் என்பதை உன் கனவின் மூலம் தோன்றி நான் உனக்கு தெரியப்படுத்துவேன். கலங்காதே, தைரியமாக இரு. தாயின் அருமை நீ வளரும் போது தெரியாது. உன் பிள்ளையை நீ வளர்க்கும் போது தான் தெரியும். எதற்கும் கலங்காதே. நீ வேண்டியது அனைத்தும் நிச்சயமாக நிறைவேறும். நாம் தேவையில்லை என்று சிலர் நம்மை நினைக்க துவங்கும் முன் விலகி நிற்க கற்றுக்கொள்வது சிறந்தது குழந்தையே. விடியும் என்று விண்ணை நம்பு, முடியும் என்று உன்னை நம்பு. உனக்கான வெற்றி நிச்சயம். தேடிக்கொண்டே வாழாதே, வாழ்ந்து கொண்டே தேடு. இதில் தான் வாழ்க்கை பயணமாகின்றது. அன்பு குழந்தையே, உன்னுடைய முதல் வெற்றி எது தெரியுமா? உன்னை நீ ரசிப்பது, உன்னை நீ மதிப்பது, உன் மீது நீ நம்பிக்கை கொள்வது. அடுத்தவன் தவறாக நினைப்பான் என்று செத்து வாழ்வதை விட நம்மை தவறாக நினைக்க அவன் யாரென்று தைரியமாக வாழ்ந்துவிடு. வெற்றியை சந்தித்தவனின் இதயம் பூவைப் போல மென்மையானது. ஆனால் தோல்வியை சந்தித்தவனின் இதயம் இரும்பை விட வலிமையானதாக இருக்கும். சகுனிகள் நிறைந்த உலகில் சத்தியத்தை மட்டும் வைத்து ஒன்றும் செய்ய முடியாது. கொஞ்சம் சாணக்கியத்தனமும் இருப்பதே நல்லது குழந்தையே. நம்மை புரியாத இடத்தில் ஒவ்வொன்றிற்கும் விளக்கம் சொல்லி புரிய வைப்பதை விட அவர்களின் புரிதல் என்னவோ அவர்கள் விருப்பப்படியே நடக்கட்டும் என மௌனமாக நகர்ந்து செல்வதே சரி. தவறான புரிதல் இருக்கும் இடத்தில் சொல்லப்படும் விளக்கமும் அர்த்தமற்றதே. நிலைமைக்கு மேல் நினைப்பு வைத்தால் நிம்மதி இருக்காது. அளவுக்கு மேலே ஆசையும் வைத்தால் உள்ளதும் நிலைக்காது. மனதால் காயப்பட்டு கண் கலங்கும் போது எவர் ஒருவரின் வார்த்தை உன் மொத்த மனநிலைமையையும் மாற்றுகின்றதோ அவரே உன் வாழ்நாள் பொக்கிஷம். மனதால் காயப்பட்டு கண் கலங்கும் போது எவர் ஒருவரின் வார்த்தை உன் மொத்த மனநிலைமையையும் மாற்றுகின்றதோ அவரே உன் வாழ்நாள் பொக்கிஷம். கலங்காதே குழந்தையே. திமிரு யாருக்கும் கூடவே பிறப்பது இல்லை. தன்னை காப்பாற்றிக் கொள்ள இந்த உலகம் கற்றுக் கொடுத்த பாடம். தேவையற்ற நினைவுகளை மறக்க உங்களை எப்போதும் ஏதோ ஒரு வேளையில் ஈடுபடுத்திக் கொண்டே இருங்கள்.
தொட்டு தொட்டு பார்த்தால் அது வெறும் காகிதம். தொடர்ந்து படித்தால் அதுவே வெற்றியின் ஆயுதம். அதுதான் புத்தகம் குழந்தையே. வாழ்க்கையில் எக்காரணம் கொண்டும் மூன்று பேரை மறக்கக்கூடாது. கஷ்டத்தில் உதவியவன், கஷ்டத்தில் உதவாதவன், கஷ்டத்தை உண்டாக்கியவன். உன்னை வழிநடத்த அறிவை பயன்படுத்து, அடுத்தவர்களை வழிநடத்த அன்பை பயன்படுத்து. சிலரோடு ஒப்பிடும்போது வாழ்வில் வெற்றி அடைகின்றோம், சிலரோடு ஒப்பிடும்போது தோல்வி அடைகின்றோம். எவரோடும் ஒப்பிடாத போது மட்டுமே வாழ்வில் மகிழ்ச்சி அடைகின்றோம் நிரந்தரமாக. சில இடங்களில் நம் திறமையை மறைக்க வேண்டும், இல்லையே அதீத பணிச்சுமைக்கு ஆளாக நேரிடும். பேசும் வார்த்தையை விட பேசாத மௌனத்திற்கு அதிக அர்த்தங்கள் உண்டு குழந்தையே. உண்மையான அன்பு என்றால் அதில் கோபம், மனஸ்தாபம், கருத்து வேறுபாடு எல்லாம் இருக்கத்தான் செய்யும். இவை எதுவும் இல்லை என்றால் அந்த அன்பு நிச்சயம் நடிப்பாகத்தான் இருக்கும். கூட்டத்தில் நிற்பது எளிது, தனியாக நிற்கத்தான் தைரியம் வேண்டும் குழந்தையே. பெற்றோரை நினைவில் சுமந்து, கணவனை இதயத்தில் சுமந்து, குழந்தைகளை கருவில் சுமந்து, குடும்ப பாரத்தை தலையில் சுமந்து, இவை அனைத்தும் சுகமான சுமையென சிரித்துக்கொண்டே செல்பவள்தான் பெண். பெண்களை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள், உங்கள் வாழ்க்கை சிறப்படையும். நம்பியவர்களுக்கு வழிகாட்டியாகவும் நம்பாதவர்களிடம் வழிபோக்கர்களாகவும் இருந்து விடுவது தான் நமக்கு நல்லது. நேர்மையாக இருப்பவர்களுக்கு கோபம் சற்று அதிகமாகத்தான் வரும். காரணம், ஏமாற்றங்களை தாங்கும் சக்தி அவர்களுக்கு இருப்பதில்லை என்பதால் தான். உலகின் மிக மகிழ்ச்சியான விஷயம் ஒருவரின் சிரிப்பு. அதைவிட சிறந்த விஷயம் அவருடைய சிரிப்பிற்கு நாம் காரணமாக இருப்பது. வாழ்க்கையில் யாரையும் சார்ந்து வாழ்ந்து விடாதே. உன் நிழல் கூட வெளிச்சம் உள்ளவரைத்தான் துணையாக வரும். உலகில் ஒருவனுக்கு கிடைக்கும் உயர்ந்த வரம் திருப்தியான மனம் மட்டும்தான். ஒருவரை நம்புவதாக இருந்தால் அவர் சொல்லை கேட்டு நம்பாதே, அவர் செயலை பார்த்து பின் நம்பு. தன்னை புண்படுத்தியவர்களையும் மன்னிக்கும் மனம் படைத்தவரே பெருந்தன்மையானவர்கள். உனக்கானது என்றால் நீ எங்கு இருந்தாலும் அது உன்னை தேடி வரும். உன்னை அது தேடி வரவில்லை என்றால் அது உனக்கானது இல்லை என்பதை புரிந்து கொள். ஒருவரிடம் ஒருபோதும் அதிக அன்பு, பாசம் அல்லது அக்கறையை வெளிப்படுத்தாதே. ஏனென்றால் விலையில்லா எதையும் குறைத்து மதிப்பிடுவது மனிதனின் போக்கு. உன்னை வீழ்த்த எத்திசையிலும் எவர் வந்தாலும் காக்க நான் உண்டு. எதிரிகளை வீழ்த்த நான் இருக்கின்றேன். யாமிருக்க பயம் என் குழந்தையே? அடிக்கடி கோபப்பட்டால் கோபத்திற்கு மரியாதை இருக்காது. கோபமே படாவிட்டால் நமக்கே மரியாதை இருக்காது. உனக்கு நல்ல நேரம் துவங்கிவிட்டது. இதோ உன்னை தேடி உன் வீட்டிற்கே வந்துவிட்டேன் தங்கமே. இனி கலங்காதே. என் வைரமே, நான் உன் இல்லம் தேடி வந்துவிட்டேன். உன் சங்கடங்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது. இனி திகட்ட திகட்ட இன்பமாக வாழப் போகின்றா.
கடந்து போன கசப்பான நினைவுகளை தூக்கி சுமக்காதே. இனி வரும் காலத்தை ஏற்று அதில் நிலையான உறவுகளையும் நிம்மதியையும் அடை. சோதனை காலம் முடிந்தது. இனி சாதனை காலம் ஆரம்பமாகிவிட்டது தங்கமே. என் வாக்கு ஒருபோதும் பொய்க்காது. இனி உன் வாழ்வில் இருளும் சோகமும் நீங்கும். நான் உனக்கு துணையிருப்பேன். அன்பு, மகிழ்ச்சி, பணம் மற்றும் பொருள் போன்றவற்றை மற்றவர்களிடம் இருந்து எதிர்பார்க்காமல் நீங்கள் மற்றவர்களுக்கு கொடுக்கும் நிலையை நான் உண்டாக்குவேன். எல்லா வளமும் வெற்றியும் உங்களை வந்தடையும். கலங்காதீர்கள், மகிழ்ச்சியோடு இருங்கள். நீ வாழ்க்கையில் அடைய வேண்டிய குறிக்கோள்கள் நிறைய இருக்கின்றது. உனக்கான ஒன்றை நிறைவேற்றி தருகின்றேன். இனி அடுத்தடுத்து உனக்கு நல்லதே நடக்கும் குழந்தையே. என்னை பூஜிப்பதை நிறுத்திவிடாதே, தொடர்ந்து செய் குழந்தையே. உன் தேவைகள் தீர்வதில்லை, எதுவும் முடிவல்ல. எல்லாமே அடுத்த நல்லதிற்கான தொடக்கமே. மகிழ்ச்சியுடன் இரு. நான் உனக்கு துணை இருப்பேன். நான் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கின்றேன். உன்னை பற்றி தவறாக பேசுபவர்களைப் பற்றி கவலைப்பட வேண்டாம். உன் மதிப்பு அவர்களுக்கு தெரியாது குழந்தையே. அவர்களுக்கு நல்ல பாடத்தை நான் புகட்டுவேன். உன்னை நீயே வருத்திக் கொள்ளாதே. உனக்காகத்தான் நான் வாழ்கின்றேன் குழந்தையே. உனக்கு விடிவு காலம் பிறந்துவிட்டது. உன் இல்லத்தில் நான் அடியெடுத்து வைத்து விட்டேன். இனி உனக்கு ராஜயோகம்தான். காரணம் இல்லாமல் என் குரல் உன் காதில் கேட்காது. நம்பிக்கையோடு இரு. உனக்கனைத்தும் நல்லதே நடக்கும். உன் விதியை மாற்றி எழுதிவிட்டேன். இனி சுகம்தான். நாளையில் இருந்து உனக்கு நல்ல நாள் தங்கமே. உன்னால் ஷீரடி வர முடியவில்லை என்றால் என்ன? நான் உன் வீட்டிற்கு வருகின்றேன். உன்னை வீழ்த்தும் அளவிற்கு விதிகள் எழுதப்பட்டிருந்தால் விதிகளை வீழ்த்தும் அளவிற்கு வழிகளும் நிறுவப்பட்டிருக்கும். தளராதே, துணிந்து நில். துணையாக நான் இருக்கின்றேன். நான் ஏற்கனவே உன்னிடம் சொல்லிவிட்டேன், இதுதான் உன் வாழ்க்கை என்று. நீ அதை மறந்துவிட்டு எனக்கு இதுதான் வேண்டும் என்கின்றாய். நான் என்ன செய்வது குழந்தையே? உன்னிடம் மெதுவாகத்தான் சொல்கின்றேன். தற்போது இருக்கும் சூழ்நிலை உனக்கு எதிராக இருந்தாலும் அதை உனக்கு சாதகமாக நான் மாற்றுவேன். அதனால் சற்று பொறுமையாக இரு. அனைத்தையும் நல்லதாகவே நான் நடத்தி தருவேன். கலங்காதே. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடப் போவதும் இல்லை. நான் இருக்க கவலை ஏன்? உன் கவலை என்பது தற்காலிகமே. விரைவில் உன் கவலையை தீர்ப்பேன். என்னை நம்பு. நான் உனக்கு துணையிருப்பேன். நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் saiappa.